வணக்கம் நண்பர்களே. சூரியன் ராகு இணைவு நிறைய இடத்துல இருக்கும். சூரியனும் ராகும் இணைந்து இருப்பதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஜாதகத்தில் இருக்கும். இந்த காலகட்டம் இவர்களுக்கு சிறப்பை தருகிறதா பாதிப்பை தருகிறதா? சூரியன் ஆட்சி உச்சம் பெற்று பலமாக இருக்கக்கூடிய ஜாதகம் நிச்சயமாக ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை கொடுக்கும். வாழ்வாதாரம் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்தினுடைய அதிபதியும் பலமாக இருந்து சூரியனுடைய
முருகா முருகா ஓ முருகா, முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தி.
அந்த பலம் இருந்தால் அது மாதிரி பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தும். சூரியன் பலம் குன்றி நீசமாகி அதற்கு இடம் கொடுத்த கிரகமும் கெட்டு போய் சூரியனும் பலம் இழந்து ராகு பலமாக இருக்கிற போது போராட்டமான வாழ்க்கை. அப்பா வழிகளும் சரி, அரசு வேலைகளாக இருந்தாலும் சரி, உத்தியோகங்களாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலையும் பிரச்சனைகளும் பிரச்சனை கலந்த வாழ்க்கையுமே நம்மை.